தமிழ்நாட்டு பெண்களை கவர்ந்து வரும் கொரியன் பாய்ஸையே ஆட வைக்கும் தளபதியின் பாடல்கள். சமீப காலமாக கொரியன் கலாச்சாரம் தமிழகத்தில் வேகமாக பரவ தொடங்கியுள்ளது. குறிப்பாக இளவயது பெண்கள் கொரியன் சீரிஸுக்கு மயங்கி அவர்களைப் போல் உடை அணிவதும் மேக்கப் செய்வதும் உணவு உண்பதும் என மாறி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் சில டீனேஜ் பெண்கள் கொரியன் பாய்ஸால் ஈர்க்கப்பட்டு அவர்களைப் போன்றுதான் தங்களுக்கு வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்ற விபரீத ஆசையில் சுற்றித் திரிகின்றனர். தமிழ்நாட்டு பெண்களையே ஈர்த்த கொரியன் பாய்ஸ் தற்போது தளபதியின் பாடல்களால் ஈர்க்கப்பட்டு அதற்கு ரீல் செய்து அசத்தி வருகின்றனர். கொரியாவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தளபதி விஜயின் பாடல்களுக்கு அழகாக ரீல் செய்து அவரது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவேற்றி வருகிறார். வாரிசு, மாஸ்டர் என தளபதியின் சமீபத்திய படங்களில் உள்ள பாடல்களுக்கு அழகாக நடனமாடி அசத்தி வருகிறார் அந்த இன்ஸ்டா இளைஞர். தளபதி விஜய்க்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. Qatar, Singapore, Malaysia, America, Africa, Dubai, Ilangai என பல நாடுகளில் தளபதியின் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். தற்போது japan இலும் கூட தளபதி விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றனர். தளபதியை பிடிக்காதவர் யார்தான் உள்ளார் என்று தளபதி ரசிகர்கள் இந்த வீடியோவிற்கு அதிகமாக கமெண்ட் செய்து வருகின்றனர்.